One of the T V S group of கம்பெனியில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு இடங்களில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்திலேருந்து வழங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் ஆல்சோ அவைலபிள் அப்படின்றதும் இந்த நிறுவனத்திலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். நீங்கள் டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு ரூபா டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ முடித்தவங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோரு ரூபா டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். உங்களுக்கும் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஆயிரத்தி ஐம்பது ரூபா வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டிங் வேலையில் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. வீடியோ ஸ்டார்டிங்கில் இரண்டு இடங்களில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடங்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பாடி மற்றும் மகேந்திர வேல் சிட்டி. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது போன்ற மேலும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.